Hello friends, welcome to Asiya சமையல். இன்று சூப்பர் ஹிட் சிக்கன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
வாங்க கிச்சன் போகலாம். தேவையான பொருட்கள்லாம் தயாராக இருக்குது. அளவெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். சிக்கன் கழுவி தண்ணி வடித்து வச்சுருக்கோம் சுத்தமாக. ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், சீரகம், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மல்லி கருவேப்பிலை, எண்ணெய், உப்பு இருக்குது. இனி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க, கடாயில் நாலு மேஜை கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா சூடான உடனே நாம் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை பொரியும் போது ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்து நல்லா வதக்கணும். சிறிது வதக்கிட்டு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தேவைக்கு. இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக சேர்க்கணும். சேர்த்து ரெண்டு பெரட்டு பெரட்டி மூடி போட்டோன்னா அந்த வெங்காயம் நல்லா சாஃப்டாயிரும். வெங்காயம் சாஃப்டாகி வருது. இப்போ நம்ம ரெண்டு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு சேர்க்குறோம். அரை தேக்கரண்டி கரம் மசாலா, அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. வெங்காயத்தோட மஞ்சள் தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டுலாம் சேர்ந்து வதங்கணும். இஞ்சி பூண்டு வாடை மடங்கணும். ஒரு கை தண்ணி தெளிச்சுக்கோங்க. மசாலா வந்து சிவராமல் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ மூடி மசாலா வாடை மடங்கட்டும். கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த மஞ்சள் வாடையெல்லாம் மடங்கிரும். வெங்காயம் நல்லா சாஃப்டாயிரும். நம்ம தயாராக இருக்கிற சிக்கன் ஒரு அரை கிலோ சேர்த்துருக்கோம். சேர்த்து பெரட்டணும். இந்த சிக்கன் சுக்காக்கு வெங்காயம் மட்டும்தான் சேர்க்குறோம். தக்காளி கிடையாது, தயிர், எலுமிச்சப்பழம்லாம் கிடையாது. இப்போது சிக்கன் நல்லா வதங்கி வருது. அந்த சிக்கனில் மசாலா எல்லாம் கோட் ஆகணும். இப்போ நல்லா கோட் ஆகிடுச்சு. அந்த தண்ணியும் வத்திடுச்சு, சிக்கனில் ஊறின தண்ணியும். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து வேக வைக்கணும்.
இப்போ தண்ணி தெளித்து பெரட்டி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டால் சிக்கன் சாஃப்டாக வெந்துடும். தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. முதல்ல வெங்காயம் வதங்க தான் சேர்த்தோம், அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிறதுக்கு எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும். இப்போ திறந்து பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வருது. நீங்கள் வந்து சிக்கன் வெந்துடுச்சான்னு பார்த்துக்கோங்க, அப்புறம் தான் மசாலா சேர்க்கணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் சாஃப்டானா நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மூடி போடுறேன். இப்போ பார்த்தாலே தெரியுது சிக்கன் நல்லா வெந்து வருது. இப்போ நம்ம மசாலாவெல்லாம் ஒன் பை ஒன் சேர்க்கணும். மல்லித்தூள் ரெண்டு தேக்கரண்டி சேர்க்குறேன். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். ஒரு தேக்கரண்டி சீரகம், ஒரு தேக்கரண்டி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ பரட்டி விடணும். மல்லி, சீரகம், மிளகாய்த்தூள் மூணும் சேர்த்துருக்கோம். நல்லா பரட்டி விடுங்க. மிளகுத்தூள் கடைசியில் தான் சேர்க்கணும். இப்போ இந்த மல்லித்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள் வாடையெல்லாம் மடங்கணும் நல்லா, இல்லாட்டி வெட வெடன்னு இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் மூடி போட்டு சிம்மில் வச்சு சிக்கனோடு சேர்ந்து அந்த மணம் வரணும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கவே தெரியுது மல்லித்தூள், மிளகு, மிளகாய்த்தூள், சீரகத்தூள் வாடையெல்லாம் மடங்கி சிக்கன் சூப்பராக இருக்குது. இப்போ ஃபைனலாக மிளகுத்தூள் சேர்த்துருவோம். மிளகுத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தக்க சேருங்க. ஒரு தேக்கரண்டியோ ரெண்டு தேக்கரண்டியோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பராக சிக்கன்சுக்கா தயாராகிடுச்சு. ஃபைனலாக இறக்கும்போது மல்லிக்கீரை நறுக்குனது ஒரு ரெண்டு டு மூணு மேஜைக்கரண்டி சேர்க்கணும். நிறைய மல்லிக்கீரை சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் சுக்காக்கு. நீங்கள் சேர்த்து பாருங்கள், அப்புறம் உங்களுக்கு டேஸ்ட் டிஃபர் தெரியும். போட்டு பரட்டி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா அந்த எண்ணெயெலாம் வெளியே வந்துடும். அப்புறம் பரிமாறிடலாம். சூப்பராக தயாராகிடுச்சு சிக்கன்சுக்கா. எண்ணெயெல்லாம் வெளியே வருது பாருங்கள். எடுத்து பரிமாறினா செமையாக இருக்கும். மல்லிக்கீரை, கருவேப்பிலை அலங்கரித்து பரிமாறிடுங்க. உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Please click the bell icon. வழக்கம் போல் நம்ம அந்த சட்டியில் கொஞ்சம் சோறு போட்டு விரவி டேஸ்ட் பார்த்துடலாம். செமையாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு அதை ஊட்டி விடுங்க. எல்லா விதமான ரைஸ்க்கும் சைட் டிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட்லாம்.